ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு பிரதம திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சித்திரை. இரவு ஒன்பது மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யம கண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி ஷம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாகும். குடும்ப தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். கடந்த காலங்களில் நின்று போன தொழிலில் வென்று காட்ட முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறக்க பேசுவதால் மட்டுமே உண்மையை வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க மலையாள கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கமான சூழல்கள் விலகும். துணிவாக செயல்பட்டு துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தமாக கத்துவதால் மட்டுமே மொத்தமாக ஜெயிக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி ஏ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொல்லாத காலங்கள் விலகும். அதாவது எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய யதார்த்தமான சூழல் உருவாகும். தேவையில்லாத எதிர்ப்புகள் தானாகவே விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வட்டம் சதுரம் விட்டங்களுக்கு மத்தியில் வாழ வேண்டிய கட்டம் சிரமமானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க பட்டத்தரசியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ பி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நெருக்கடி குறையும். அதாவது பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, மனம் எதிர்பார்த்த நிம்மதிகள் பெருகக்கூடிய, தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடும் யோசனைக்கு பின்பே வரும் காலத்திற்கு தயாராவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க சிவகாமி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி கியூ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். தேவையில்லாத எதிர்ப்புகள் தவிடுபொடியாகக்கூடிய யதார்த்தமான சூழல் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பூமிக்கு மரம் முக்கியம், சுவாமிக்கு வரம் முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க ஞான பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் you are. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அவமானங்கள் விலகும். திருமகள் கிருபைகள் கிடைக்கக்கூடிய அருமையான சூழல் உருவாகும். உங்களுக்கான வெகுமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆளும் வேலும் பல்லுக்கு நல்லது, ஆறுதல் சொல்வதே நெஞ்சுக்கு நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஜக்கம்மாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு விடாமுயற்சியால் வெற்றி கிடைக்கும். புகழ் கிடைக்கக்கூடிய பூரிப்பான சூழல் உருவாகும். சகோதர வகையில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாதுவான மனிதனுக்கு ராகு கேது பாவமில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெறுப்புகள் விலகும். யோசித்து செயல்படாமல் நேசித்து செயல்பட வேண்டிய நேர்த்தியான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மச்சம் உள்ள மனிதனுக்கு அச்சம் இல்லை என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க புவனேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்கள் குறையும். தெய்வீக பற்று அதிகரிக்கும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ராகம் கலந்த கீதமும் காதல் கலந்த பாசமும் ரம்மியமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க கார் வேம்பு கருப்பண்ண சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஐ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு யமகண்டம் கூட ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது பதற்றம் இல்லாத பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். எந்த நேரமாக இருந்தாலும் நல்ல நேரமாக பரிணமிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏட்டில் இருப்பதுதான் நாட்டில் நடக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எல். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டப்பட்ட காலங்கள் மாறும். மன நெருக்கடி குறையக்கூடிய மகத்தான சூழல் ஆரம்பிக்கும். உங்களுடைய சக்திக்கு தேவையான தகுதிக்கு தேவையான வருமானங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்பனை இல்லாத மனிதனும் இல்லை, விற்பனைக்கு வாராத பொருளும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க தாடி கொம்பு முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகள் தென்படும். சோதனை காலங்கள் விலகி சுபிட்சமான சூழல்கள் உருவாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விலகக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனவுகள் இல்லாத கண்களும் இல்லை, கருணையே இல்லாத பெண்களும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க திவ்ய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் இஜட்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.